ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
ஐயா, அந்த ஆர்டி சிவகுமார் ஒரு அகிலத்திரட்டு அம்மானைய கையில எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் மெய்யான ஏடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போது நடைமுறையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏடு வந்து வேலாண்டி வாத்தியாரால் திருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் இப்போ அவரு கையில எடுத்து வச்சிருக்கிற ஏடு ஒரு கதை புஸ்தகம் மாதிரி தான் இருக்கு. இப்போ நமக்கு காப்பு பகுதியை எடுத்துக்கிட்டா பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்த மாயோன், எவ்வளவு எதுகை முனை எல்லாம் தெளிவா இருக்கு பாத்தீங்களா? ஆனா இவர் பாருங்க, வானவர் தேவர் மறைமுனி தபோதனர், வானவர் தேவர் மறைமுனி தபோதனர், இங்க எதுகை முனையே சரியா இல்லை. அதாவது காப்புன்னு சொன்னா ஒரு ஆகமத்துக்கு பாதுகாப்பு ரட்சையாக்கம் காப்பு, அது கதை கிடையாது. ஒரு மொத்த ஆகமத்தையும் சுருக்கமாக சொல்லக்கூடியது காப்பு. அப்ப அந்த அளவுல நமக்கு இப்போ நடைமுறையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆகமம் மிக தெளிவாக துல்லியமாக இருக்கிறது. அதுல ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில வரிகள் புகுத்தப்பட்டிருக்குது, அது அடியேன் ஒத்துக்கிறேன், உண்மைதான். வேளாண் வாத்தியார ஒரு சில வரிகள் புகுத்தப்பட்டு ஒரு சில வரிகள் திருத்தப்பட்டிருக்கிறது, அது ஒத்துக்கிறோம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய அந்த ஏடு பொய், நாங்க கொண்டு வந்த இந்த ஏடு தான் மெயின்னு சொல்லிட்டு கொட்டங்காடு ஏடை கொண்டு இவர் காட்டுறாரு. காப்பிலேயே இவ்வளவு இந்த பொய்யான பித்தலாட்ட வேலைகளை எல்லாம் செய்திருக்காங்கன்னா எவ்வளவு கேவலமான செயலை பாருங்க. அடுத்து மூலையில மகரப்பாலை உமிழ்ந்தான். எங்க துவரையம்பதியில அந்த ஒரு கார்னர்ல கொண்டு மகரப்பாலுன்னா என்னன்னு இவருக்கு தெரியுமா? அந்த மகரப்பால ஒரு மூலையில கொண்டு என்ன குடத்துல தண்ணீர் எடுத்து ஊத்துற மாதிரின்னு இவர் நினைச்சிருக்காரோ? அந்த முலையிலேங்கிற வேடுக்கு அர்த்தம் இவருக்கு தெரியுமா? அது கூட தெரியல. ஒண்ணுமே தெரியாம ஒரு மூலையில, அதுவும் துவரையம் பதிக்குள்ள ஒரு மூலையில ஒரு கார்னர்ல கொண்டு அங்க உமிழ்ந்தாங்க, அங்க ஊத்துனாங்களாம். இவருக்கு அந்த கருத்தை பாருங்க, காப்புக்கு நான் விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புனிதமான வேடு, அழகான வேடு அந்த முலையிலேங்கிறது, அத மூலையில திருத்திடுறாங்க.
அடுத்து இந்த சிவதலம்னா ஒரு குறிப்பிட்ட இடமா, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் சிவதலமா? இந்த பிரபஞ்சமே யாருடையது? சிவனுடையதுதான். ஆதி சிவனுடையதுதான் இல்லையா? பரம்பொருளை ஒரு நிலையில நம்ம சிவன் சொல்லலாம், நாராயணன் சொல்லலாம், மகாபரன் சொல்றோம், பிரம்ம சொல்றோம். இப்படி எல்லாமே அந்த பரம்பொருளுடைய தலம் தான் இல்லையா? இந்த பூலோகமானாலும் சரி, எந்த லோகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாமே இறைவனுடைய தலம் தான். அப்போ அந்த இறைவனை சிவன் என்று நாம சொல்றோம் இல்லையா? அப்ப சிவன் சொல்லக்கூடிய இறைவன் வகுத்த தலம் சிவதலம் தானே. அவன் அளந்த மூவடியால் இந்த பிரபஞ்சத்தை அளந்து விட்டான். அத்தனையுமே அவனுடைய தலம் சிவதலம் தானே. அத ஜெகதலம் அப்படின்னு அவரு ஜெகதலம் தான் இது சிவதலங்கிறத வேலாண்டி வாத்தியார் திருத்தினார் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து திருத்தலையா. அடுத்து இவங்க அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, மயன்ற ஒரு சாமம் மங்கை எழுந்திருந்து முகத்து நீரிட்டு நான் முகத்தோனையும் தொழுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, அது நான் முகன் கிடையாது. அப்ப முகத்து நீரிட்டு முதலோனையும் தொழுது. முதலோன்னா யாரு? அந்த பரபிரம்மம், அந்த பரம்பொருள் இல்லையா? அந்த ஏகன், அவனைதான் அந்த பரம்பொருளையே வணங்குறாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு? அவங்க ஏட்டுல இருக்கிற மும்மூர்த்தியும் தொழுது. அப்ப அவரே அங்க தவறு செய்யறாரு இல்லையா? அப்போ முகத்து நீரிட்டு முதலோனை தொழுதுங்கிறது எவ்வளவு புனிதமா இருக்கு. மும்மூர்த்தியம் தொழுதாங்க அப்படின்னு சொல்றாரு. அங்கே தவறு செய்றாங்க. இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இவங்க என்ன செய்யறாங்க பாருங்க. இந்த பள்ளி மேல இருந்து சத்தம் போடுது. இந்த சத்தம் போடுறத கரெக்ட் பக்கத்துல ஒரு ஜால்ராவை தூக்கி வச்சிருக்காங்க. நல்லது கெட்டது தெரியுமோ என்னதோ தெரியல. தூக்கி இருத்திக்கிட்டு பள்ளி மேல இருந்து அது பாட்டு சத்தம் போட்ட உடனே இந்த பள்ளிக்க அந்த சத்தத்தை வந்து இன்னைக்கு அவங்க ஒரு காரணம் காட்டுறாங்க. சத்தம் போட்டு பள்ளி தலைக்கு மேல அடிக்குதுன்னு சொன்னா சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம் இல்லையா? சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம். ஆனா இத வந்து அவங்களுக்கு சாதகமாக்கி இன்னைக்கு காட்டுறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. அடுத்து சொல்றாங்க, ஒரு மொழி அதற்குள் ஆண்ட உவமை. ஒரு மொழின்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியுமா? ஒரு மொழின்னு இறைவன் சொல்லுகிறாரே. அப்போ ஒரு மொழி அதற்குள் ஆண்ட உவமை. ஆண்ட உவமைன்னா ஏற்கனவே அவன் ஒரு மொழிக்குள்ள ஆண்டு இருக்கிறான். அப்படி நாம ஒரு மொழி என்கின்ற அந்த நிலையில இருந்து தான் நம்ம மறுபடியும் இந்த பிரபஞ்ச விரிவு ஆகுது. விரிவுக்கு வேண்டி இந்த பூலோகத்துல இன்னும் நமக்கு காரண காரியம் நிகழ்த்த வேண்டும் என்று அந்த ஜீவாத்மாக்களை எல்லாம், தேவர்களை எல்லாம், விண்ணவர்களை எல்லாம் பூலோகத்துல மறுபடியும் மனுப்பிறவி அசுரர்களாக இப்படி பல பிறவிகள் எல்லாம் வகுத்து இறைவன் கொண்டு வரான். அப்ப ஏற்கனவே அந்த ஒரு மொழிக்குள்ளே அவன் ஆண்டிருந்த அந்த உவமையை தான் மறுபடியும் நமக்கு ஆகமத்துல அழகா சொல்றாரு.
ஆண்ட பெருமை, ஆண்ட உவமைன்னு சொல்லக்கூடாது, ஆள போகும் உவமைன்னு சொல்லணுமா? புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுக்கு முன்னாடி அவர் ஒரு மொழிக்குள்ள ஆள இல்லையா, இனிதான் ஆள போறார். அவங்களுடைய கருத்து. ஆண்டவரனும் ஆதி முறைப்படியே சான்றோர்கள் போட்ட தர்மபதி ஆண்டிருந்தான். அவன் ஏற்கனவே ஆண்டு கொண்டுதான் இருக்கிறான் இல்லையா? அவன் அன்னைக்கும் ஆண்டான், இன்னைக்கு ஆளுகிறான், நாளைக்கு ஆளுகிறான். அதான் ஆண்டவரன். அவன் ஒரு மொழிக்குள்ள ஜீவர்களை எல்லாம் வைத்து ஆண்டு கொண்டுதான் இருக்கிறான். அவன் மோனம் என்கிற மொழியில ஆண்டு கொண்டுதான் இருக்கிறான். அப்ப இந்த உண்மை கூட தெரியாம இன்னைக்கு என்ன நிறைய பாராயணக்காரர்களை இழுத்து அவர்களை வலுக்கட்டாயமா குறை சொல்லக்கூடிய அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க, கொச்சப்படுத்துறாங்க. அந்த RT Sivakumar எவ்வளவு கேடுகட்ட வேலை செய்யறாங்க பாருங்க. கைய அதாவது தான் சம்பாதிச்ச பணத்தை வீணுக்கு தேடு முதல் விருதாவில போடாதேன்னு ஐயா ஏற்கனவே சொன்னார். சம்பாதிச்சு சேர்த்த பணத்தை எங்கேயாவது கொண்டு அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கும் உதவாத ஒரு இடத்துல இருந்த யாரோ ஒரு மனுஷனால எழுதப்பட்ட அந்த கொட்டங்காடி ஏட பல பிரதி காப்பிகள் எல்லாம் எடுத்து அதை வெளியிட்டு மக்களை இன்னைக்கு ஐயாவளிவுக்கு ஒரு இழிவு, ஒரு அவப்பெயரை, ஒரு கேவல நிலையை மக்களை வந்து படுகொலியில தள்ளணும் அப்படின்னு உள்ளக்கூடிய அந்த வகையில இவரு இன்னைக்கு செய்துட்டு இருக்கிறார். இது எந்த வகையில நியாயமா இருக்குதா பாருங்க. அடுத்து யாரு அந்த அரிசுந்தரமணி ஐயாவை குறை பேசுறாரு. அடுத்து அந்த சிவதவசி ஐயா வந்து பாராயணம் பண்ணதை அதை வந்து குறையா பேசுறாரு. இன்னைக்கு அவங்கள பேசுறாங்கன்னா நாளைக்கு நம்மளையும் பேசதான் செய்வாங்க. அடியனும் ஒரு பாராயணக்காரன் தான் இல்லையா? எத்தனையோ பாராயணக்காரர்களை இவ்வளவு இழிவுபடுத்துற இவர்தான் பெரிய அறிவாளி மாதிரியும் மற்றுள்ளவங்க எல்லாம் முட்டாள் மாதிரியும். நான் சொல்றேன், அரிசுந்தரமணி ஐயாவுடைய ஒரு ரோமத்துக்கு அவர் சமமாவாரா இவரு? இந்த RT Sivakumar Kundalini குண்டலினின்னு சொல்றாரு. இவருக்கு அந்த குண்டலினியை பற்றி ஏதாவது தெரியுமா? நான் கேட்கிறேன், குண்டலினியை பற்றி ஏதாவது இவருக்கு தெரியுமா? மூக்கு சுழியும் முச்சுளியும் முத்தி முத்தி நோக்கு சுழி தாங்கி நேர்நெல்லி என் மகனே பரமான பட்டணத்தில் பார்வை கொண்டு நாட்டி சிரமானது விரித்து சிறை போல் இருமகனே இல்லையா?
Correct correct. ம் ம் ம்
இதெல்லாம் சொல்றாரு. இந்த இதுக்கெல்லாம் இவரு என்ன, இவருக்கு உடல் கூறு தத்துவம் எல்லாம் தெரியும்னு சொல்றாரு. தெரிஞ்சிருந்தா இவருக்கு பேசியிருப்பாரா?
<laughs>
பேசி இருக்கவே மாட்டார். ஐயா அழகா சொல்றாரு, அண்டமெல்லாம் பிண்டமதால் ஐந்தரைக்குள் அடக்கி விட்டேன் இல்லையா?
ம் ம் ம்
அண்டம் எல்லாம் பிண்டமதாய் ஐந்து அறைக்குள் அடக்கி விட்டேன்னு சொல்றாரு.
ம் ம்
வேதாந்தம் சித்தாந்தம் விளம்பி வைத்தேன் வையகத்தில் சொல்றாரு. இவ்வளவு தெளிவாக எல்லாமே சொல்ற.
ம் ம்
அப்ப அகில தத்துவங்கள் அத்தனையும் உன் உடம்புக்குள்ளே வச்சிருக்கேன். அப்ப உனக்குள்ளே இறைவனை காணு என்கிற உண்மையை உணர்த்துறது.
ம் ம்
அப்ப குண்டலின்னு ஒரு வார்த்தையை அந்த ஐயா ஏதோ விளக்க உரைக்கு எழுதிட்டாரா, அதை வந்து இவர் பெருசா அதை குறை பேசுறாரு.
ம்
குண்டலின்னா என்னன்னு தெரியுமா முதல்ல?
<laughs>
குண்டலின்னு இவருக்குள்ள இல்லைன்னு சொன்னா இவர் பெணம்.
புரியுதா? அது இது மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலும் சரி, அந்த குண்டலினி என்கிற அந்த சக்தி, அந்த ஜீவ சக்தி, அந்த விஜில் எனர்ஜி இந்த உடம்பு இல்லைன்னாலே மனுஷன் அவ்வளவு முடிஞ்சு போச்சு. அதுதான் இவங்களை இயக்குது. இதை பத்தி இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாம இன்னைக்கு குறை பேசிட்டு இருக்காங்க, அடுத்தவங்களை எல்லாம் குறை பேசிட்டு. இனி இதை கேட்டா எனக்கு இதுக்கு பதில் கலியுகம் என்ன என்னன்னு சொல்லு, கலின்னா என்னன்னு சொல்லு, ஐயான்னா யாரு, ஐயா வழின்னா என்ன, இதுதான் இவருக்கு பொழப்பு. நான் ஒன் டே பாடநூல் திட்டம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க எல்லாமோ மண்டபங்களை எல்லாம் ஆர்டர் பண்ணி இவர் வந்து லேப்டாப்ல எல்லாம் பதிவு பண்ணி கொண்டு வந்துருவாரு. எல்லாமே பதிவு பண்ணி கொண்டு வந்துருவாரு. கொண்டு வந்து அந்த லேப்டாப்ல இருக்கிற மாதிரி அங்க மக்களுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அப்ப இவரே ஈ அடிச்சான் காப்பி, இவர் இப்ப அடுத்த வர குறை சொல்றாரு இல்லையா?
<laughs>
அடுத்த இப்ப ஒரு ஆள் ஒரு நல்ல தெளிவா ஒரு கருத்தை கொடுக்கிறாருன்னா அந்த தெளிவு நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னு அதை எடுத்து சொல்வதில் என்ன தவறு?
Correct correct.
அப்படிதானே? ஒரு ஆசிரியர் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அந்த கருத்தை ஒருத்தர் ஒரு பாராயணக்காரர் எடுத்து சொல்றாரு. சொல்லிட்டு போட்டு நல்லா இருக்கட்டும், நல்ல சிறப்பு. அவர் வந்து நாராயணரே வைகுண்டங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. இவரு பேசி பேசி கடைசியில எங்க வராரு தெரியுமா? இது கடைசியில எந்த சாமி தோப்புக்காரங்க சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கூடு கொடுத்து கூடு எடுத்தாருன்னு உள்ள கதை வருது பாத்தீங்களா?
ஆமா.
அந்த கதைக்கு தான் இவர் வந்து நிப்பாரு கடைசியில. இவர் நாராயணரே வைகுண்டம் ஆனாரு ஆனாருன்னு சொல்லி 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 கடைசியில இவர் வந்து நிக்கிறது அவங்களுக்கு கை கூடு மாதிரி தான் இவர் வந்து நிப்பாரு. இது எல்லாமே மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு வேலை. ஆகவே அன்பு கொடி மக்கள் இதுல இருந்து நமக்கு காக்கப்பட வேணும், நிச்சயமா காக்கணும் இல்லையா? இந்த உண்மைகளை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும். மக்கள் வந்து அறியாமையில நிறைய மக்கள் இருக்காங்க. இந்த மக்கள் எல்லாம் கேட்டு ஓ இதுதான் உண்மையோ இதுதான் உண்மையோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு திசை திருப்பி போறாங்க. இப்ப யாரு, ஏன்னா இவங்களுக்கு கேட்க ஆள் இல்லை ஐயா வழியில ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டாங்க. அதனால இவங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஜால்ரா கிடைச்சிருக்கு. ஜால்ராயும் கூட்டி இருத்திட்டு இவங்க நினைச்ச மாதிரி வேற வேலையும் தொழிலும் இல்லை போல இருக்கு.
<laughs>
தொழிலெல்லாம் செய்து எல்லாத்துலயும் அடிபட்டு கடைசியில ஒன்னும் வழி இல்லாம இனி கடைசியில இருக்க பேரையும் செல்வத்தையும் இன்னும் இழக்கணும் இல்லையா? அதுக்குதான் வழி தேடிட்டு இருக்காங்க. ஆண்டவன் அதாவது என்ன சொல்றேன்னே புரியல. இவங்க ஏன் இந்த மாதிரி எல்லாம் போக்குற வேலை செய்யறாங்கன்னு தெரியல. ரொம்ப கேவலமா இருக்கு இல்லையா?
ஆமா.
நீங்களும் பார்த்திருப்பீங்களா அந்த பதிவை?